ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமத் வரரமுனையே நமஹ. கோதாஸ்துதியின் 21வது ஸ்லோகம். ரங்கேஸ்வரஸ்ய தவ ச பிரணயானுபந்தாத் அந்யோன்யமால்ய பரிவிருத்திமபிஷ்டுவந்தः வாசாலயந்தி வசுதே ரசிகாஸ்திரிலோகீம் நியூனாதிகத்வ சமதா விஷயை விவாதைஹ. இப்போ இந்த ஸ்லோகத்தின் அர்த்தம் பார்க்கலாமா? உனக்கும் உமது கணவனுக்கும் விவாகம் மிக குதூகலத்துடன் நடக்கிறது. ஒருவருக்கொருவர் மாலை மாற்றிக்கொள்ளும் மிக அற்புதமான காட்சி நடக்கிறது. உனது கணவன் சாத்தின மாலையை நீ அன்புடன் அணிவது, நீ சாத்தின மாலையை உனது கணவன் அன்புடன் அணிவது எல்லோருக்கும் மகிழ்ச்சி தரும்படியான காட்சி. அப்போது உன்னை மிகச்சிறந்தவளாக சில பேரும், சில பேர் உன் கணவரை சிறந்தவராகவும், சிலர் நீங்கள் இருவருமே சிறந்தவர்கள் என்னும் மிக சந்தோஷத்துடன் பேசுகின்றனர். எவ்வளோ அருமையான அர்த்தம் இல்லையா? ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமத் வரர்முனையே நமஹ.